அன்பான தமிழ் மக்களுக்கு என் இனிமையான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் இரகசியம் என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். கதை வாசிப்பவர் சிவசுப்பிரமணி. அவன் கவிஞன். பொன்னும் மணியும் மின்னும் வைரமும் பூட்டி மகிழ்வான் தமிழ்தாய்க்கு. தந்தத்தால் ஆன கட்டிலிலே சந்தன தொட்டிலிலே தமிழ் குழவியை சீராட்டி பாராட்டுவான். கண்ணே முத்தே தமிழ் பண்ணே என்றெல்லாம் கவிதை காதலியோடு கொஞ்சுவான். அவன் புகழ் குன்றின் மேல் ஜோதி ஆயிற்று. எழுத்தின் வேந்தர் என்றனர் அவனை. கருத்தின் செல்வன் என கவி பாடினர் மக்கள். பழுத்த அனுபவம், கொழுத்த சொற்கள் இவைகளை வைத்துக்கொண்டு அவன் தமிழுலகில் நிமிர்ந்து நின்றான். ஏடுகள் அவன் எழுத்துக்கோவை இல்லாவிட்டால் இனிக்காது. நாடகம் அவன் பாடல் ஒலிக்காவிட்டால் சோபிக்காது. திரையுலகம் அவன் கீதங்கள் முழங்காவிட்டால் சுவைக்காது. இப்படி வளர்ந்தான் அவன். ஏழைகளை ஊக்குவிப்பான், கோழைகளை வீரனாக்குவான். தாழையின் முள்ளும் வாழையின் குருத்தும் சேருமோ என கேட்டு தமிழ் பண்பும் ஆரியர் கலையும் ஒட்டாது, கிழிந்துவிடும் என்பதற்கு விளக்கம் தருவான். அவனை பாராட்டி பலர் எழுதினர். கவிஞனே, கலைவாணனே, கருத்து செல்வமே, கண்டேன் உமது கவிதையை. விதவை துயர் பற்றி வேதனை நிரம்பிய கீதம் அமைத்தீரே, அது கண்டு விழியிலே நீர் பெருகினேன். இத்தகைய பெருமை மிகுந்த உம்முடன் இருந்து பணி செய்ய விழைகிறேன். விருப்பம் நிறைவேறுமோ? விடுத்திடுவாய் பதில். இங்கனம் வில்லவன். இப்படி ஒரு மடல். ஏட்டிலே பாட்டு கண்டேன் எழுத்தின் வித்தகனே, என் இதயம் கவர்ந்தவனே, ஏழை நான், எனக்கோர் உதவி செய்வாயோ? கவிதை எழுதுவதில் அடியேன் திறமையுடையவன். என் கவிதை தொகுப்புகளை புத்தகமாக்கும் பணியை மேற்கொள்வாயேல் என் ஆசை நிறைவேறும். உடன் பதில் தருவாய், காத்திருப்பேன். இப்படிக்கு இன்மொழியான். இப்படி ஒரு முடங்கல் வரும். கடல் மடை திறந்தாற்போல் கருத்து மழை பொழியும் கவிஞர் ஏரே, கடையேன் கண்ணப்பனின் கண்ணீரை துடைப்பீர். எனக்கு கவிதை எழுத பல நாட்களாய் பேரவா, என் எண்ணத்தை ஈடு ஏற்றுவீராக. இப்படி ஒரு கடிதம். நாடகத்தில் உமது சொல்திறன் போற்றதற்குரியது. கதாநாயகனும் கதாநாயகியும் பாத்திரத்தால் உயர்வு பெற்றதை விட உமது பாட்டால் அதிகம் மதிப்பு பெற்றனர். உமது பாட்டை இசைக்கும் பெரும் வாய்ப்பு எனக்கு கிட்டுமோ? உம் நாடக மேடையில் எனக்கு எட்டுமோ? தர்பார் காட்சியில் சாமரம் ஏந்தி நின்றாலும் சரி, உமது பாட்டொலிக்கும் அரங்கில் அரிதாரம் பூசி நின்றேன் அடியேன் என்ற புகழ் வந்தால் போதும். பொன்னியனே, கண்ணியனே, புலியே, சிங்கமே, புனிதனே, பொறுப்புடன் எனக்கோர் புதுப்பணி தருவீர். வணக்கம், வணங்காமுடி. இப்படி ஒரு தாள்.
திரையுலக ஜோதியே, ஆதியே, நீதியே, வீதியே, கதியென்று கிடக்கும் இந்த வீணனை கலையுலகில் காலெடுத்து வைக்க கனவு காண்கிறேன். கடலில் செல்ல கட்டுமரம் வேண்டும் என்பார்கள். காசாசைக்காக அல்ல, கலையுலகத்து பணிபுரிய, அதுவும் உன் கவிதைகளை பாடி தொண்டாற்ற தோழனே தொல்லைப்படும் நான் எல்லையில்லா ஆவல் கொள்கிறேன். துணை புரிவாய். இங்கனம் தூயமணி. இப்படி ஒரு அஞ்சல். ஏழைகளை பற்றி எழுதும் என் ஐயனே, என் கதை சோகம் நிறைந்தது. எனக்கோர் வழிகாட்டு. நாடகத்தில் ஒரு வேடம், திரையுலகில் ஒரு காட்சி, நீ எழுதும் ஏட்டினிலே ஒரு வாய்ப்பு. பணமல்ல எனக்கு தேவை, பணிபுரிவேன் கலைத்துறைக்கு. உன் பாடலை என் வாயால் பாட வேண்டும். சரி என்று சொல், இல்லையேல் என் சாவை ஏற்றுக்கொள். பல முடங்கள் எழுதினேன், பதிலில்லை ஏன்? வேலை இல்லை என எழுதிவிட்டீர், வேதனை தாங்கவில்லை. நாடக மேடை, திரையுலகம், பத்திரிகை அலுவலகம். ஆயிரக்கணக்கிலேயே அவன் புகழ்பாடி கடிதங்கள் குவிந்தன. புகழ்பாடும் கடிதங்கள் எல்லாம் அவன் உதவியை நாடி நின்றன. அவன் வளர்ச்சிக்கு அளவே இல்லை. வளர்ந்தான், வளர்ந்தான், வளர்ந்து கொண்டே போனான். ஒரு நாள் திடீரென அவன் இல்லத்தில் ஒப்பாரி கேட்டது. அலறல் வந்த கேட்டு அனைவரும் ஓடினர். ஊரே திரண்டு ஓடியது. அவன் இறந்து விட்டான். இரவா புகழ்பெற்ற அந்த கவிஞன் இறந்து விட்டான். அதுவும் தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டான். கோழைகளை வீரனாக்கி பாடிய அந்த கோமகன் இறந்து விட்டான். தற்கொலை செய்து கொண்டான். தமிழ்தாய்க்கு சிலம்பு பூட்டி சிங்கார அணிகள் சூட்டி மகிழ்ந்தவன். உத்தரத்திலே தொங்கிக் கொண்டிருந்தது அந்த உத்தமனின் பிணம். ஊர் கேட்டது, ஏன் வலுவில் உயிர் விட்டான் என்று. உலகமே வியந்தது. ஒரு குறையும் இல்லாதவன் உயிர் விட்டு கொள்ள யாது காரணம் அறியாமல் அவனோ நிம்மதியாக தொங்கிக் கொண்டிருந்தான். போலீசார் வந்தனர். பிரேதத்தை பரிசோதித்தனர். கவிஞனின் சட்டை பையில் ஒரு காகித துணுக்கை கண்டனர். அதில் அவன் எழுதியிருந்தான், என் சாவுக்கு காரணம் என் காலடியிலே உள்ள பெட்டிதான் என்று. போலீசார் பெட்டியை திறந்து பார்த்தனர். பொதுமக்களும் ஆவலோடு கவனித்தனர். பெட்டி திறக்கப்பட்டது. அதில் ஆயிரக்கணக்கான சிபாரிசு கடிதங்கள் இருந்தன. எனக்கு வேலை கொடு, நான் பாடுவேன், திரையுலகில் வாய்ப்பு வேண்டும் என்பது போல. இப்போது புரிந்துவிட்டது எல்லோருக்கும் அவன் ஏன் செத்து காட்டினான் என்று. இவ்வாறு நமது டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த கதையினை முடிக்கிறார். அதாவது நாம் ஏற்கனவே டாக்டர் கலைஞர் அவர்களின் புகழேந்தி என்ற கதையினை கேட்டிருப்போம். அந்த புகழேந்தி கதையில ஒருத்தவன் ஒரு புகழ அடைந்ததுனால அவனால ஒரு இயல்பான வாழ்வை வாழ முடியல.
அதே மாதிரி ஒரு கதைதான் இதுவும், இரகசியம். அதாவது இவனும் தன்னுடைய கடின உழைப்பால் தன் தமிழ் ஆற்றலால் எய்தா புகழை எய்தினான். அதன் காரணமாக அவனை நம்பி ஆயிரக்கணக்கான கடிதங்கள் வந்தது. இதுவே சினிமா காமெடியா இருந்தா இன்னமாடா இந்த ஊர் என்ன நம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வடிவேல் பாணியில கேட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா இவனால அவங்களுக்கு எதுவும் நல்ல பதில் கொடுக்க முடியல. ஏன்னா அவன் உண்டு, அவன் வேலை உண்டு. அவன் மேலும் கற்க வேண்டும், மேலும் எழுத வேண்டும், தமிழுக்கு மேலும் பல படைப்புகளை வழங்க வேண்டும். இதுதான் அவனோட பணியா இருந்தது. இத்தனை சிபாரிசு கடிதங்கள், மக்கள் அனைவரும் இவனை மலை போல நம்பினாங்க. எப்படி இவரோட நம்ம கையை பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில உயர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருந்தாங்க. ஆனா இவர்களுக்கெல்லாம் நாம் ஏன் இப்படி ஒரு நம்பிக்கையை ஊட்டினோம்? இவர்களுக்கு நாம் என்ன பதில் சொல்வது? யாருக்கும் எதுவும் செய்ய முடியவில்லையே. இதுவே இவன் மனதை உறுத்தியது. அதன் காரணமாக அவன் தன் உயிரையே மாய்த்து கொண்டான். இப்படி சில பேரின் எய்தா புகழ்கள் அவர்களுக்கு தொல்லையாகவும் மாறிவிடுகிறது. இந்த கதையை கேட்கும் நாம் பிரபலங்களின் அந்தரங்க வாழ்விலும் அவர்களின் இல்லற வாழ்விலும் நாம மூக்க நுழைக்காம அவங்க அவங்க வேலையை பார்த்தாங்க, பிரபலம் அடைஞ்சாங்க, அதோட விட்டுட்டு அவர்களை நாம தொல்லை கொடுக்காம இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு உபகாரமா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்மளுடைய மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.